அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவெல்லாம் அதிகமாக பகிருங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வந்து ரோட்டோரத்தில் அதிக முடிவுடன் துர்நாற்றத்துடன் அழுக்கு ட்ரெஸ்ஸோடு சுற்றிக்கிட்டு வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. இவங்களை நம்ம என்ன பண்ணுறோன்னா, சில பேர் நம்ம வந்து இவங்களை கடந்து போயிடுறோம், இல்லைனா இவங்க வந்து ஏதோ நம்மளை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அவங்க கிட்டே போகாமல் நவுந்து போயிடுறோம். ஆனால் இவங்கக்கிட்ட யார் போய் அதை செய்வாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள் போய் தான் அவங்கள முடி வெட்டி குளிப்பாட்டி அவங்கள நம்மளை போல் புது மனிதனாக மாற்றி அவங்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் எப்படி இந்த மாதிரி ஆகுறாங்க, எதனால் இது மாதிரி ரோட்டுக்கு வந்துட்டு அவங்களுடைய முழு சிந்தனைகளும் வந்து யாரை பற்றியுமே சிந்திக்காமல் தன்னைத்தானே மறந்து நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு கூட தெரியாமல் அவங்க வாழ்ந்துட்டு வர்றதை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இவங்க குடும்பம் சம்மந்தமாக நம்ம சில டைம் விசாரிக்கும் போது இது மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இவங்க வந்து இவங்க சொத்தை வாங்கி எழுதி வாங்கிட்டு விட்டுடுறாங்க, இல்லைனா இவங்களை வந்து வீட்டை விட்டு அடித்து விரட்டி விட்டுறாங்க. இவங்களும் வந்து சில பேர் வந்து ரொம்ப கடுபடியாக இருக்கிறவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களையும் பார்க்க முடியாதுங்கிறதுனாலையும் வெளியாக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அவங்க அதை விட்டு வீட்டை விட்டோ இல்லை வந்து அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு அவங்க இது போல் ரொம்ப மேலே வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு வந்து நோய் பரவக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க மாறிடுறாங்க. மற்றவங்களுக்கு நோய் பரவக்கூடாது என்பதுக்காக நம்மளுக்கு எந்த நோய் பரவினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து அவங்கள சரி பண்ணணும்னு போயிட்டு ஒரு சமூக ஆர்வலர் போராடி அவங்களுக்கான அந்த தொண்டை செஞ்சு அவங்கள காப்பாற்றுறோம். மக்களுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, நாங்கள் வந்து முடித்திருத்தம் செய்யும்போது அந்த மிஷினு, ட்ரெஸ்ஸு, ஷாம்பு, சோப்பு இதெல்லாம் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் ஏதாவது புண்ணியம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் உள்ளவங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய சமூக சேவைக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது போல் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை மீட்டெடுத்து ஒரு இடத்துல வச்சு பராமரிப்பதற்கு இடமோ கட்டிடமோ எங்களுக்கு வந்து அதை வந்து முயற்சி பண்ணி செஞ்சு கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்களுடைய சமூக சேவையை அவங்களுக்கு தூய்மையாக செஞ்சு, நேர்மையாக செஞ்சு, உண்மையாக செஞ்சு அவங்கள கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் சேர்த்து நாங்கள் வந்து அவங்கள பராமரிக்க தயாராக இருக்கிறோம். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அதிக பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போயிட்டு அவங்களுக்கு அந்த உதவிகளை செஞ்சு அவங்கள மீட்டெடுத்து காப்பகத்தில் சேர்க்கக்கூடிய சூழ்நிலைக்கும் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். பொதுமக்களுக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, நீங்கள் வந்து இது போல் உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்பர் 7639315925 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் முழுமையாக அவங்கள வந்து சரி பண்ணி ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்து, ஏன்னா அவங்க ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அது மிகப்பெரிய அந்த மனிதன் வந்து நம்ம ஏன் பிறந்தோம், பிறந்து என்ன பிரயோஜனம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள முடி வெட்டி குளிப்பாட்டி சரி பண்ணும்போது நம்மக்கிட்ட அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. எப்படின்னா, மொதல் டைம் வந்து நம்ம போகும்போது நம்மளை அடிப்பாங்க, துன்புறுத்துவாங்க, என்கிட்ட வந்து நான் உன்னை அது பண்ணிடுவேன்னு சொல்லி நம்மளை மிரட்டுவாங்க. அதையும் தாண்டி அவங்கள போய் சுத்தம் பண்ணி ரெடி பண்ண பிறகு அவங்க ஒரு குழந்தை மாதிரி மாறிடுறாங்க. ஏன் அப்படி ஆறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் திரும்பியும் அதை யோசித்து பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்களுக்குள்ள ஒரு அழகான ஒரு குழந்தை முகம் இருக்குது. கண்டிப்பாக அவங்களெல்லாம் நல்லது செய்வோம். காசு நன்றி.